3D printing services. So இன்றைக்கி 3D printer அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து வந்துருச்சு, எல்லா இடமும் இருக்குது. ஆனால் அந்த 3D பிரிண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் வந்து அது பெரிய அளவில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்தியாவில் வரலை. இந்த 3D பிரிண்டிங்கில் வந்து நிறைய விஷயங்கள் சாதிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு 3D பிரிண்டரை வந்து ஒருத்தர் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு தேவை இருக்காது. இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின்ஸ் வந்தது, பிரிண்டர் எல்லாமே வந்தது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து டெய்லி பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பட் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வெளியே கடைகளில் வந்து பிரிண்ட் அவுட் ஜெராக்ஸுக்கு வந்து மிஷின் வாங்கி வச்சிருந்தாங்களே, அந்த மாதிரி அது மூலமாக சம்பாதிச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த 3D printing அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பல பிளாஸ்டிக் பொருட்கள், சின்ன சின்ன பொருட்களை அதை வந்து அந்த 3D printer மூலமாக அழகாக பிரிண்ட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் அதை பற்றின அவேர்னஸ் வந்து இன்னும் இந்தியாவில் பெரிய அளவில் வரல அப்படிங்கிறதுனால இன்னும் இந்தியாவில் அது பாப்புலர் ஆகலை. ஆனால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இந்த 3D printing அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பாப்புலர் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நீங்கள் முன்னாடி இந்த ஜெராக்ஸ் மிஷின் வச்சிருந்த மாதிரி யாரெல்லாம் கடைகளில் இந்த 3D printing வச்சுருக்காங்களோ அவங்கள தேடி மக்கள் வந்து இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் எனக்கு வேணும், நீங்கள் வந்து 3D print பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதுக்கான ஃபைல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டேரெக்டாக ஒரு பிரிண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அது அழகாக அந்த ப்ராடக்ட்டை பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 3D printing அப்படிங்கிறது கல்யாணம் மாதிரியான விஷயங்கள்லையும் கூட உங்களால் பயன்படுத்த முடியும். ஸோ கல்யாண வீடுகளில் வந்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து பெரிய ஃப்ரேமெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த 3D பிரிண்டரில் எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியே ஒரு விதமான ஒரு கேமரா செட்டப்லாம் இருக்குது. சுற்றி கேமரா வச்சு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கேமரா வச்சு ஃபோட்டோ எடுத்து அவங்கள வந்து அப்படியே 3Dயில் வந்து அந்த ஃபோட்டோவை அப்படியே பிரிண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரியான டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் இதுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய போட வேண்டியது இருக்கும், அது நிறைய செலவைக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் உங்களால் அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஃபீல்டாக இருக்கும். ஏன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் அவங்கள்ட்ட சொல்கிறீங்க, சார் என்கிட்ட ஒரு 3D printing technology ஒன்று இருக்குது, ஒரு ஸ்பெஷல் ஷூட் ஒன்று பொண்ணு மாப்பிள்ளையை வந்து உட்கார வச்சு சுற்றி வந்து அந்த கேமரா வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அதை அப்படியே வந்து ஒரு 3Dயாக உங்களுக்கு வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்து எஸ் கொஞ்சம் அதிகமாக காசு ஆனாலும் கூட ஒரு 5000 ருபீஸ் 10,000 ருபீஸ் ஆனால் கூட அந்த ஒரு விஷயத்தை அவங்க வாங்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஏன்னா அவங்க அப்படியே தத்துரூபமாக அது 3Dயில் பிரிண்ட் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறனால கண்டிப்பாக மக்கள் விரும்பக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஃபீல்டில் 3D printing அப்படிங்கிறது ஃபியூச்சரில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு ஆற்றப்போகுது. ஸோ அந்த விதத்தில் நீங்கள் அந்த செய்கிறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களாலையும் அதன் மூலமாக நிறைய பணம் ஏர்ன் பண்ண முடியும். IoT services, internet of things அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த IoT அப்படிங்கிறது நம்ம முன்னாடி ஸ்மார்ட் ஹோம் டிவைசஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்மார்ட் ஹோம் டிவைசஸ் எல்லாமே வந்து IoT அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் ஆனால் அந்த IoT அப்படிங்கிறது வெறுமனே இந்த ஸ்மார்ட் ஹோம் ரிலேட்டட் மட்டும் கிடையாது. இந்த IoT அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபீல்டு. அதில் இந்த ஸ்மார்ட் ஹோம்ஸ் அப்படிங்கிறது அது ஒரு மேஜர் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் ஆனால் அந்த IoT அப்படிங்கிறது எப்படி இந்த ஸ்மார்ட் ஹோம் ப்ராடக்ட்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி நெட்டில் கனெக்ட் ஆகி இன்ட்ராக்ட் பண்ணி இருக்க போகுதோ அதே மாதிரி தான் வீட்டில் மட்டும் இல்லை, வெளியே இருக்கிற நிறைய பொருட்களும் கூட இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகக்கூடிய கேப்பபிலிட்டிஸோட வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அதை ஒன்னோட ஒன்று தொடர்பு கொள்ள போகுது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் ஃபியூச்சரில் நடக்க போகுது. இன்ஃபேக்ட் 5G அப்படிங்கிற அந்த நெட்வொர்க்கு இதில் தான் அதிகமாக பங்களிப்பை கொடுக்க போகுது. ஸோ நமக்கு ஃபியூச்சரில் ஒரு கார் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லா காருமே இதனோட முன்னால் போகிற காரில், பின்னால் போகக்கூடிய காரில், இது எல்லாமே வந்து கனெக்டாக இருக்க போது நிறைய டேட்டாஸை கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபியூச்சரில் ஒன்று ஒன்றா வரப்போகுது. ஆனால் இந்த IoT அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய மிஷின், ஒரு மிகப்பெரிய ஒரு போர்டு அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே சின்ன சின்ன போர்ட்ஸ், சின்ன சின்ன சிப்ஸ் மூலமாக நிறைய விஷயங்களை சாதிக்கிறாங்க. இந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மிஷின் லேர்னிங் மாதிரியான விஷயங்கள், கோடிங் மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு உங்களால் கொடுக்க முடியும். அதனால் இந்த ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா இது சார்ந்த படிப்புகளை படிங்க. இதில் வந்து புதுசாக ஒரு ப்ராடக்ட்டை கண்டுபிடிச்சி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது இது சார்ந்த ஒரு கம்பெனியில் வேலை கூட உங்களுக்கு கிடைக்கலாம். கண்டிப்பாக இந்த ஃபீல்டு வந்து எதிர்காலத்தில் மிக அதிகமான விதத்தில் மக்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும். Electronic vehicle related. So இன்றைக்கி எல்லா வெஹிக்கிளுமே எலக்ட்ரானிக் வெஹிக்கிளாக மாறிட்டு இருக்குது. நம்முடைய ரோடுகளில் நிறைய எலக்ட்ரானிக் ஸ்கூட்டர்ஸ் ஓடுறதை நம்ம பார்க்குறோம். அங்கங்கே எலக்ட்ரானிக் கார்ஸ் ஓடுறதை கூட பார்க்குறோம். EVs அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இனி வர்ற காலங்களில் டீசல் கார் ரொம்ப குறைஞ்சிரும், பெட்ரோல் காரும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸ்லோவாக நம்முடைய ரோடுகளை எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் ஆக்குப்பை பண்ண ஆரம்பிக்கும். இன்னொரு 10லேருந்து 20 வருடங்களுக்குள்ள நம்முடைய ரோடுகளில் பெரும்பாலும் எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கும். இந்த டீசல் பெட்ரோல் கார் எல்லாமே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் கொடுக்குது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ மெக்கானிக்காக இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து அவங்க இந்த மாதிரியான டீசல் பெட்ரோல் இன்ஜினில் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக அவங்கள வந்து இனி எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டிப்பாக அப்டேட் பண்ணி தான் ஆகணும். அவங்க அப்படி அப்டேட் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்னா இன்னொரு 10 வருஷத்தில் இன்றைக்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மெக்கானிக்ஸுக்கு வேலை இருக்காது. யாரால எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஒர்க் பண்ண முடியுதோ அவங்களுக்கு மட்டும்தான் அதை செய்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான வெஹிக்கிள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எப்படி வந்து ஒரு இன்னோவேஷனை பண்ண முடியும்? ஒரு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் சார்ந்த ஒரு புது ப்ராடக்டை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கலாம், அல்லது ஒரு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் சார்ந்த ஒரு விஷயங்களில் நீங்கள் வேலை பார்க்குறதுக்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இந்த துறை எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல சம்பளத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துறையாக இருக்கும், அல்லது நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசாக என்னென்ன ஃபீல்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்த்து இதில் எந்த ஃபீல்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை சார்ந்து நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக்கோங்க, தயார்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களாலையும் நல்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும், இல்லைனா நல்ல ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியும். இதில் நான் பேசினத 7 விஷயங்களில் உங்களுக்கு எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.